பாடுவா பிச்சு போடுவேன். ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா, அது நியாயமா? பட்சமே அந்த அறுவாடை. என்னது புதுசா லெட்டர்? ஓ, வாடகையை வாயில கேட்கறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதிருக்கே நீ.
இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம்.
அட கடவுளே கடவுளே, உனக்கு ஆனதே தப்பு, உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா? பேசாம அதெல்லாம் விட்டுற, அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி?
இப்படி.
அட்லீஸ்ட் இந்த 100 ருபீஸ்க்காக அதெல்லாம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்ப, அந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா? முடிஞ்சா கல்யாணத்தை இங்க ஷிஃப்ட் பண்ணு, 3 நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன். என்னடா அது பழம் பூம்பழமா? இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. வரும்போது ஒரு சாத்து கொடி 4-5 ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது? பிச்சைக்கார பசங்கடா நீங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சாரிசியா?
ஆமா.
கொண்டா. ஓ, ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன், இங்க வீசிருக்கேன்ல, நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலை மேல வந்து விழும், அவங்கள புடிச்சுக்க சொல்லு.
என்னது?
ஏங்க, அவன் தான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
என்ன
அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி, வாய் ஊமை, காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாயா?
அவ்வளவு மோசமான ஆளோ?
தம்பி பழனிசாமி, என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கையோட 100 ரூபாயை கொடுத்தேன். ஆடகை தான் தர்றது இல்ல. கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன், பணத்தோட உள்ள போயிட்டான்.
அப்படியா? அது தப்புதான். பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன். வந்து பொண்ணு வீட்டுக்காரனா வந்து கூட மாட வேலை செய்யறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
வாங்க.
காய்கறி எல்லாம் யார் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க?
நான் தான்.
யாரு வந்திருக்காங்க பாரு. ஆமா, இந்த ஊருக்குள்ள யாருமே வர முடியாது, நீங்க எப்படி வந்தீங்க?
ஒண்ணு இல்ல, நம்ம கிட்ட தான் நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கானுங்கல்ல, அதுல ஒருத்தர் இந்த ஊருக்கு தான் லாரி ஓடிட்டு திரியிறா. இந்த 15 நாளாவே கெடுவு அம்மனியை பார்க்க வரணும்ட்டு இன்னைக்கு தான் கொண்டு வந்து விட்டான். வரும்போது வெறும் கையோட வர வேண்டாம்ன்ட்டு காய்கறி எல்லாம். ஏனம்மனே கதவை தோறா ஏப்பா உள்ள வர விடாம இப்படியே முடுக்கி விட்டுருவீங்களாட்டு இருக்குது. 2 நாளைக்கு இருந்துட்டு போலாட்டு வந்தானப்பா, ஒன்னும் பிரச்சனையும் இல்லையே.
ஏங்க, பெத்த தகப்ப மாதிரி இருந்த எங்க கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க இப்படி கேட்டதே தப்பு.
என்ன கேட்டது தப்பு? நான் கேட்கிற ஆளே கிடையாதுப்பா, கேட்காம உள்ள போறவன் தான். புதுசா கல்யாணமானவங்க ஒரு நேரத்துல இல்லைனாலும் ஒரு நேரத்துல சைட்ல போய் திட்டுவீங்களே.
ஏங்க அவரை உள்ள கூட்டிட்டு வாங்க.
உள்ள போய் திட்டு இருக்கா?
ரொம்ப நாள் ஆச்சுங்க இதுல உள்ள ஏகத்தாளமெல்லாம் கேட்டு. கடை எப்படி இருக்கு?
கடையா? இருகூர்லயே ஒரே ஒரு புள்ளதான் அழகா இருந்தது, அதையும் நீ தட்டிட்டு வந்துட்ட. ஒரு நாளைக்கு 3 ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆகுதுன்னா அந்த கடை நடக்கணுமா?
ஐயோ, காதுக்குள்ள கோழி பூந்துருச்சு.
11 மணிக்கு ஒரு மனுஷன் தூங்குவானா?
அப்படின்னா 7 மணிக்கு எந்திரிக்கணும் தான் மனுஷனா? உனக்கு தான் தெரியுமில்ல, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் படுத்தா திங்கக்கிழமை காலையில தான் எந்திரிப்பேன்னு.
இந்த லெட்டரை படிச்சு சொல்லுங்க.
அடச்சே, நான் என்ன ஸ்கூலுக்கு பீனா உனக்கு பியவாயா? லெட்டர் படிக்கணும், பேப்பர் படிச்சு சொல்லணும். ஒரு 4வது வரைக்கும் படிச்சிருந்தா என்னய்யா கழுத்து அறுக்கிறீங்க ஐயா. லெட்டர் படிச்சதுக்கு அப்புறம் டீ குடிக்க போலாமா? தப்பு தப்பா தான் படிப்பேன், பரவாயில்லையா? என்ன
சரியா படிங்க.
என்னப்பா அது போட்டோ? உங்களுக்கு இதுவரை என் ஞாபகம் இருக்குமானால் உங்களுடைய முடிவை அறிய ஆவலுடன் இருக்கிறேன். இப்படிக்கு யோகி. இந்த பாரு, நீ என்னென்னமோ பண்ணி பாக்குற, அந்த அம்சம் வேணும் உனக்கு சிக்க மாட்டேங்கிறா. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு அலையாத, பேசாம இந்த பொண்ணையே கட்டிக்க.
ஏய், எங்கடி அவன்? இவனா? இங்கதான்.
நீ முன்னாடி விசுவாசமா இருந்தியாமே, ஆண்டவர் உன்னை மன்னிச்சிட்டாரு, வந்து பார்க்க சொன்னாரு.
வீடு கட்டுறதுக்காக அஸ்திவாரம் தோண்டி வச்சிருக்கேன். உங்க ஆண்டவன் கிட்ட போய் சொல்லு, கூடிய சீக்கிரம் அவனுக்கு அஸ்திவாரம் தோன்றேன்னு.
என்னடா சொன்ன?
ஏய், நீங்க 10 ஆளு, நான் ஒத்த ஆளு. வீர விளையாட்டு பாக்குறீங்களா? வீடு கட்டுறதுக்காக கல்லை கொட்டி வச்சிருக்கேன். கல்லெல்லாம் எடுத்து என் மேல வீசுங்க. ஒரு கல்லாவது என் மேல பட்டுருச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி நான் என் சம்சாரத்தை கூப்பிட்டு ஊற விட்டே போயிடுறேன். அப்படி இல்லைன்னா கை வலிக்கிற வரைக்கும் வீசி பார்த்துட்டு முடியலன்னு கையெடுத்து கும்பிட்டு ஓடிரு. நீ பாரு, அங்க போய் தண்ணி மோந்துட்டு வா. போகிற ஆளுக்கு ஒரு வாய் ஊத்தி விடுவேன். ஆரம்பிங்கடா, அப்புறம் தான் சொல்லியாச்சு இல்ல.
எல்லாத்துக்கும் காரணம் இவதான்.
என்னங்க?
அடேங்கப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இவ்வளவு நல்லா விளையாடுறீங்க.
இது என்ன விளையாட்டு? இன்னொரு விளையாட்டு வச்சிருக்கேன், வீடு கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்.
அப்படி என்னங்க விளையாட்டு?
வெக்கமா இருக்குதுப்பா.
வாங்க வாங்க. நீங்களா? உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உள்ள வாங்க, உட்காருங்க.
இல்ல பரவாயில்லைங்க.
இருங்க, சாப்பிடறதுக்கு ஏதாவது
இல்ல வேண்டாங்க, சாப்பிட்டு வந்தேன். இது உங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்தது.
லெட்டர். இப்ப நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். சமாதானா வீட்டுக்கு வந்து பாருங்க. இது அம்சவேணியோட கழுத்தாச்சே. உங்க அபிப்பிராயம்?
அபிப்பிராயம் என்னங்க, உங்களை மாதிரி ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா உங்க அம்சவேணி பார்த்ததுக்கு அப்புறம் மனசுக்கு பிடிச்ச ஒரு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அம்சவேணியோட லட்சியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் அவர் டீச்சர் வேலைக்கு சேர்றதுக்காக அவங்க அப்பானால கட்ட முடியாத பணத்தை நான் சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல கட்டினேன். உங்களால முடிஞ்சா நான் நல்லவங்கிற விஷயத்தை அவகிட்ட சொல்லுங்க. அதுக்காக நான் தான் ராத்திரி பகலா சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல அந்த பணத்தை கட்டினங்கிற விஷயத்த சொல்ல வேண்டாங்க. எப்போ உங்க தங்கச்சியை நான் நேசிக்க ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் இந்த லெட்டரும் போட்டோ என்கிட்ட இருக்கிறது நியாயம் இல்லைங்க. பாருங்க.
அம்சவேணி, அம்சவேணி,
என்னக்கா?
இங்க வா. யார் வந்துட்டு போறாங்கன்னு தெரியுதா? யாரை என் கூட சேர்த்து வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டியோ அவர்தான். நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. நமக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறத விட நம்மள புரிஞ்சுக்கிட்டவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுலதான் வாழ்க்கையில சந்தோஷமே இருக்கு. நாளைக்கு கடைசி நாள் திருவிழா. அந்த திருவிழாவுல உன் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொல்லிடு. அது ஒரு நல்ல முடிவா இருக்கட்டும்.
பழனிசாமி, பழனிசாமி, என்னாச்சு? உள்ள வாங்க, வாங்க.
சாப்பாட்டுக்குள்ள பல்லி விழுந்துருச்சுப்பா. குழந்தைங்க சாப்பிட்டுட்டாங்க.
குழந்தைங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல பல்லி விழுந்துருச்சுப்பா.
என்ன வாயில நுரத்தள்ளி இருக்கு?
அம்சவாணி, மருந்து எடு.
எடுக்க மாட்டேங்க,
என்ன இந்த நேரத்துல உனக்கு விளையாட்டு? மருந்தெடு.
எடுக்க மாட்டேங்க,
அம்சவாணி பாரு, உனக்கு மட்டும் படிக்க தெரியுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக குழந்தை உயிரோட விளையாடாத. மருந்து எடுத்துட்டு வா.
எடுக்க முடியாதுங்க.
எங்க குழந்தைங்களை பழி வாங்கிடாதீங்கம்மா.
காப்பாத்துறேங்க, காப்பாத்துறேன். என்ன நீங்க சொல்லிட்டீங்க பாருங்க. குழந்தைங்களை பெத்தவங்க நீங்க தானே. இந்த ரெண்டு பாட்டில்ல ஒண்ணுல விஷம் இருக்கு, இன்னொன்னுல மருந்து இருக்கு. இதுல சரியான மருந்து எடுத்துட்டீங்கன்னா உங்க குழந்தைங்களை நீங்க காப்பாத்திடலாம். இல்லைன்னா படிக்காததுனால நீங்க வருத்தப்பட வேண்டியிருக்கும். இதாங்க எடுத்துக்கங்க. என்ன பேசாம நிக்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தா எப்படி பண்ணுவீங்களா? உசுறு போயிட்டா திருப்பி வருமாமா?
உங்கள யாரா ஒருத்தருக்கு படிக்க தெரிஞ்சா போய் காப்பாத்துங்க. இதாங்க எடுத்துட்டு போங்க. ஏன் ஏன் பேசாம நிக்கிறீங்க? இந்த குழந்தைங்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே. இனி ஒரு நிமிஷத்துக்கு மேல இந்த குழந்தைங்க தாங்க மாட்டாங்க. ஆமா, நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமைதான். போங்க, போய் காப்பாத்துங்க. எடுங்க.
அந்த குழந்தைகளை இப்ப நீ காப்பாத்தணும்னா என்ன செய்யணும்?
சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
யாரு?
இந்த ஊர் ஜனங்க.
என்னன்னு?
நாளையில இருந்து பசங்களை வேலைக்கு அனுப்ப மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லட்டும். அந்த குழந்தைங்களை நான் காப்பாத்துறேன்.
எங்க குழந்தைங்க மேல சத்தியமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம்.
எங்க குழந்தைங்க மேல சத்தியமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். நாங்களும் எங்க குழந்தைங்க மேல சத்தியமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். அந்த குழந்தைங்களை காப்பாத்துங்க.
கொஞ்ச நேரத்துல வாந்தி எடுப்பாங்க, கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும், இல்ல சரியா போயிடும்.
நீங்க நல்லா இருக்கணும்மா, நல்லா இருக்கணும்.
இந்த ஊர் பசங்களை படிக்க வர வைக்கிறதுக்கு இதை தவிர எனக்கு வேற வழி தெரியலங்க. ஏன் அழறீங்க?
எங்க அம்மாவா இருந்திருந்தா நான் காலில் விழுந்திருப்பேன். நீ என் பொண்டாட்டியா போயிட்ட. மன்னிச்சிரு.